ஹாய் மக்களே, சென்னை சமையல் நம்ம சேனலில் பல முக்கியமான விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரொம்ப ஈஸியான ராகி புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சேமியா ராகி புட்டு செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. 2 பேக்கெட் ராகி பேக்கெட் எடுத்திருக்கேன், சேமியா ராகி பேக்கெட் எடுத்திருக்கேன். தூளுப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ராகி வந்து அது முழுகிற அளவுக்கு தண்ணி வந்து நல்லா தாராளமாக வச்சுக்கோங்க. 2 பேக்கெட் வந்து சேர்த்துக்கலாம். அது ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா டிப் பண்ணி வைங்க. நீங்கள் ராகி வேக ஊற வைக்கிறது வந்து மேலே வந்து தண்ணி இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப கரெக்டாக வைக்காதீங்க, தண்ணி நல்லா இழுக்கணும். அப்போ தான் ராகி வந்து நல்லா சாஃப்டாக வந்து வேகும். இந்த மாதிரி இருக்கணும், இவ்வளோ தண்ணி வைக்கணும். 7 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் தண்ணியிலே ஊறட்டும் ராகி சேமியா. இப்போ ஒரு ஸ்டீமர் வந்து வச்சுருக்கேன். கீழே வந்து தண்ணி வச்சுருக்கேன். மேலே தட்டு வச்சு இப்போ வந்து ஒரு சின்ன டவல் போட்டு வேக வைக்க போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். 7 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா போதுமானதாக இருக்கும். எப்பவுமே நீங்கள் ஸ்டீம் பண்ணும்போது ஆவி நல்லா வரட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து துணி போட்டு இருத்து ராகி வந்து வைங்க. கேழ்வரகு சேமியா வந்து செய்கிறது ரொம்ப ஈஸி. உடல் ஆரோக்கியத்திற்கு பல நன்மையை தரக்கூடியது. நீங்கள் இப்படியே நீங்கள் தண்ணியோடு நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணணுன்னா இல்லை. நல்லா ஸ்டீம் வந்த உடனே வைக்கும்போது 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 7 நிமிஷம் வச்சிங்கன்னா அந்த ஸ்டீம்லேயே நல்லா வந்து ராகி சேமியா வந்து நல்லா வெந்துடும். ஒரு பாதி கப்பு அளவுக்கு திருகின தேங்காய் வந்து சேர்த்துருக்கும். அந்த ஸ்டீம்லேயே வந்து தேங்காவும் நல்லா வேகும். இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணதை எல்லாம் சேர்த்தாச்சு ராகியை. நல்லா துணி போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே லிட்டு போட்டு மூடி வைக்கலாம்.
நீங்கள் தேங்காய் உங்களுக்கு அதில் வேக வைக்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தனியாக கூட நீங்கள் தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 7 நிமிஷம் கழித்து நான் பார்க்கும்போது ராகி இந்த அளவுக்கு வெந்திருந்தது. குழஞ்சிடுமா நீங்கள் வந்து பயப்பட வேண்டியதில்லை. சப்போஸ் ஒரு ஒரு ராகி ஒவ்வொரு மாதிரி இருக்கும். வேகலைனா கூட லைட்டாக நீங்கள் தண்ணி தெளித்து திருப்பியும் நீங்கள் வேக வைக்கலாம். குழஞ்சிடுமான்னு பயப்பட வேண்டியதில்லை. கரெக்டாக நான் வச்ச 7 நிமிஷத்தில் நல்லா ராகி வந்து வெந்திருந்தது. இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கிறத ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தேங்காய் துருகினதை ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும், அதையும் சேர்த்தாச்சு. தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நெய் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிகுந்த உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடிய கேழ்வரகு சேமியா, மிக சுவையான கேழ்வரகு சேமியா புட்டு உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடியது. இதை அடிக்கடிக்கு செஞ்சு குழந்தைகள் முதல் பெரியவர் வரைக்கும் சாப்பிட்றதுனால உடல் சூட்டை வந்து கம்மி பண்ணக்கூடியது, உடலுக்கு தேவையான நிறைய சத்தை தரக்கூடியது. அடிக்கடிக்கு செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.